இந்தியாவின் பாகிஸ்தான் மீதான தாக்குதல் இன்று அதிகாலை ஒரு முக்கிய நடவடிக்கையாக அமைந்துள்ளது. இதில் பெரும் பங்கு வகித்தது கமிகாஸ் ட்ரோன் எனப்படும் தற்கொலை ட்ரோன்கள். இவை மூன்றாவது தலைமுறை போர்த்தளங்களில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. இன்று காலை இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள பல தளங்களை இவை மூலமாகவே நேரடி தாக்குதல் நடத்தி அழித்ததாக நம்பப்படுகிறது. கமிகாஸ் ட்ரோன் என்றால் என்ன? கமிகாஸ் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தற்கொலை வீரர் என்பது போல. இந்த ட்ரோன்கள் பறப்பதற்கே தயாரிக்கப்பட்டவை. ஆனால் சாதாரண ட்ரோன்களாக இல்லாமல் மோதும் இடத்தில் தங்களை தாமாக வெடிக்கச் செய்வதுதான் இவை. அதாவது இலக்கை நோக்கி சென்று நேரடியாக மோதி சிதைக்கும் தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ட்ரோன்கள் கையாள்வதற்கு ஒரு போர் விமானத்தை அனுப்ப வேண்டிய தேவையே இல்லை. தொலைதூரத்தில் இருந்தே கையாளலாம். இதன் மூலம் ஆட்கள் அல்லது விமானங்களின் உயிராபத்து இல்லாமல் குறிக்கோள்களை அழிக்க முடிகிறது. இந்த தொழில்நுட்பத்தை தற்போதைய போராட்டங்களில், குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா போர் போன்றவற்றிலும் பயன்படுத்துகிறார்கள். இந்தியாவின் கையாளுதல். இந்தியா இன்று அதிகாலை பாகிஸ்தான் ஓரங்காவில் உள்ள பயங்கரவாத முகாம்கள், பயிற்சி நிலையங்கள் மற்றும் தற்கொலை பயிற்சியாளர்கள் மறைவிடம் ஆகியவற்றை குறிவைத்து தாக்கியது. ஏஎன்ஐ உள்ளிட்ட செய்திகள் மூலம் வந்த தகவல்களின்படி இந்த தாக்குதலுக்கு இந்திய விமானப்படை மற்றும் ராணுவம் இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிட்டுள்ளனர். இந்த தாக்குதலின் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது Scalp cruise missile, Hammer stand off weapon மற்றும் கமிகாஸ் ட்ரோன்கள். இதனால் துல்லியமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக rafale விமானங்களிலிருந்தே இந்த கமிகாஸ் ட்ரோன்கள் விமானங்களில் இருந்து விலகி இலக்கை நோக்கி சென்று வெடித்துள்ளன. இந்த தாக்குதலால் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் எல்லைக்கு அருகிலுள்ள சில முக்கிய ரேடார் நிலையங்கள், ஆயுத களஞ்சியங்கள், பயிற்சி முகாம்கள் சேதமடைந்ததாகவே தெரிகிறது. மேலும் ராணுவ பயிற்சியில் இருந்திருந்த பயங்கரவாதிகள் பலர் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலுக்கு சிந்தூர் என பெயரிடப்பட்டிருப்பதே பெரிய செய்தியாக மாறியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு பயங்கரவாதிகள் இந்துக்கள் எங்கிருப்பார்கள் என்று மத அடிப்படையில் சோதனை செய்து சூரிய பக்தர்களை குறிவைத்து சுற்றன. இதில் பலர் உயிரிழந்தனர். அவர்களில் பலர் பெண்கள் கணவர்களை இழந்ததால் நெற்றி பொட்டை இழந்தனர். இதற்காகவே நெற்றி பொட்டு எனப்படும் சிந்தூர் பெயரில் இந்த தாக்குதலை இந்தியா மேற்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் எதிர்காலத்தில் இந்தியா மீது மீண்டும் தாக்குதல் நடத்தும் பயங்கரவாத அமைப்புகள் பல மடங்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் இதற்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ள பாகிஸ்தான் முனைந்தால் இந்தியா எல்லா விதமாகவும் தயாராக உள்ளதாக பாதுகாப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலால் இந்தியாவும் உலகமும் எதிர்நோக்கும் அடுத்த கட்டம் மிக முக்கியமானது. கமிகாஸ் ட்ரோன்கள் தற்போது இந்திய பாதுகாப்பு வளவுக்கு புதிய பரிமாணத்தை தந்துள்ளன. இதை போலவே மற்ற புதிய தொழில்நுட்ப ஆயுதங்கள் இந்தியா கையாள தொடங்கியிருப்பது ஒரு புரட்சி என்றே சொல்லலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.